வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் விசேட நீதி பொறிமுறை உருவாக்கப்படாமை தொடர்பில் ஐநா மனிதுரிமைகள் ஆணையாளர் விசனம். ஆணையாளரின் அறிக்கையிலும் சில குறைபாடுகள் உள்ளதாக இலங்கை அரசாங்கம் பதில். இலங்கை அரசாங்கத்தின் நல்லிணக்க செயற்பாடுகளுக்கு இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் ஜெனீவாவில் வரவேற்பு. நீண்டகால மின்னுற்பத்தி திட்டத்தின் தாமதத்துக்கு மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு பொறுப்பு கூற வேண்டும், இலங்கை மின்சார சபை குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பிலான அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று வெளியிட்டார். ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடர்பில் இன்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
2015ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் திகதி இலங்கை தொடர்பில் ஐநா மனிதுரிமைகள் பேரவையில் அமெரிக்கா தலைமையில் இலங்கையின் இணை அனுசரணையுடன் நிறைவேற்றப்பட்ட பிரேரணையில் இருந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் ஐநா மனிதுரிமைகள் ஆணையாளர் இன்று விரிவான அறிக்கையினை சமர்ப்பித்தார்.
Of the Office of Missing Persons, OMP,
நீண்ட தாமதத்தை அடுத்து காணாமல் போனோருக்கான அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டமை, நட்டஈடு வழங்குவதற்கான அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டதை நான் பாராட்டுகின்றேன். அதற்கான ஆணையாளர்கள் குறுகிய காலத்தில் நியமிக்கப்படுவார்கள் என நான் எதிர்பார்க்கிறேன். கடந்த வருடம் மார்ச் மாதம் ஏற்பட்ட அவசர நிலைமையையும் அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியலமைப்பு ரீதியிலான பிரச்சினை ஆகியவற்றினால் இந்த நடவடிக்கைகளை பூரணப்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டமை தெரிகின்றது. சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பின்புலத்தில் இலங்கை ராணுவத்தின் மேஜர் ஜெனரலான சவேந்திர சில்வா உயர் பதவியொன்றுக்கு நியமிக்கப்பட்டமை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயமாகும். 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசேட நீதி கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கும் செயற்பாடு மிகவும் மந்தகதியில் உள்ளது. நாட்டில் குற்றங்கள் தொடர்பில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் யோசனை 4 வருடங்களாக இலங்கை அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை அந்த விடயம் நிறைவேற்றப்படவில்லை. 40 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் மரண தண்டனையை சட்டப்பூர்வமாக்குவது தொடர்பில் நான் கவலையடைகின்றேன்.
calls to reinstate the application of the death penalty after more than 40 years of moratorium.
ஆணையாளரின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்கள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் சார்பில் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன பதிலளித்தார்.
In the area of justice, Review of cases under the
சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தும் பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சில வழக்குகள் ஏற்கனவே பரிசீலிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் சில துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. ஏற்கனவே சர்வதேச தரத்திலான பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இராணுவம் நிலை கொண்டிருந்த தனியார் காணிகளில் 75 வீதமானவை மாத்திரம் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை உண்மைக்கு புறம்பானது. 2009ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 88.87 வீத அரச காணிகளும் 92.16 வீத தனியார் காணிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளன. அறிக்கையின் 23வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள மன்னார் மனித புதைக்குழி தொடர்பிலான விடயத்தை உங்களது கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். இது தொடர்பாக அமெரிக்காவில் நடாத்தப்பட்ட கால நிர்ணய பரிசோதனையில் அது 1499ஆம் ஆண்டுக்கும் 1790ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் புதைக்கப்பட்டுள்ளது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இலங்கை பிரித்தானியாவின் காலனித்துவத்தின் கீழ் இருந்தது. எனினும் எதிர்காலத்தில் இத்தகைய மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்படலாம் என இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவான அறிக்கையில் இத்தகைய விடயங்கள் உள்ளடக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதிலுள்ள ஏனைய விடயங்கள் தொடர்பிலும் பிரச்சினை எழுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆணையாளர் அலுவலக அறிக்கையின் 68C பிரிவில் கலப்பு நீதிமன்றம் ஒன்றை உருவாக்க வேண்டியதன் அவசியம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். சர்வதேச நீதிபதிகளை இந்த விடயத்துடன் தொடர்புபடுத்திக் கொள்வதில் அரசியலமைப்பு மற்றும் சட்ட ரீதியிலான பிரச்சினை எழுவதாக இலங்கை அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் தற்போதைய மற்றும் முன்னாள் ஆணையாளர்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளனர். நாட்டின் பிரஜையல்லாத ஒருவர் இந்த செயற்பாட்டுக்காக நீதிபதியாக இணைக்கப்படுவதாக இருந்தால் அதற்கான பிரேரணை எமது பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை மற்றும் மக்கள் கருத்து கணிப்பினூடாக நிறைவேற்றப்பட வேண்டும். இலங்கையின் முப்படையினர் பெயரிடப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு எதிராகவே யுத்தம் புரிந்தனர், மாறாக மக்களின் ஒரு சாராருக்கு எதிராக அல்ல. இதேவேளை பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் ஆணையாளரின் அறிக்கை தொடர்பில் தமது நிலைப்பாட்டினை தெளிவுபடுத்தினர்.
The European Union is
மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை மீறலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் மற்றும் அவர்கள் மீதான கண்காணிப்பு பற்றிய முறைப்பாடுகள் குறித்து கரிசனை செலுத்துகின்றோம். நல்லிணக்க நிகழ்ச்சிநிரலோடு அச்சுறுத்தல் பொருந்தாது. நல்லிணக்க செயற்பாட்டினை கால வரையறைக்கு உட்பட்டு அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டுமென ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்துகின்றது. இந்த விடயமும் பிரேரணையில் உள்வாங்கப்பட்டுள்ளமை நாம் வரவேற்கின்றோம்.
reflected in the resolution.
And we're disappointed that more progress has not been made.
இதனை விடவும் முன்னேற்றம் ஏற்படாமை தொடர்பில் நாம் கவலையடைகின்றோம். 31 பிரேரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் ஊக்கமளிக்கின்றோம். அரசியலமைப்பு திருத்த மூடாக அதிகாரம் பகிரப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். இராணுவம் வசமுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும்.
Be held private Land.
We appreciate the sustained cooperation extended by Sri Lanka to the
இலங்கை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கு வழங்கும் ஒத்துழைப்பு தொடர்பில் நாம் பாராட்டுகின்றோம். இலங்கை இந்தியாவின் அயல் நாடு. ஆகவே அங்கு இடம்பெறுகின்ற அபிவிருத்திகள் தொடர்பில் கரிசனை கொள்ளாமல் இருக்க இந்தியாவால் முடியாது. அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பல்வேறு இனங்கள், மொழிகள், சமயங்கள் இருக்கின்ற நாடு என்ற வகையில் இலங்கையின் தனித்துவத்தை பேணுவதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். அந்த நாட்டில் உள்ள அனைத்து தரப்பினதும் அபிலாஷைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். தமிழ் மக்களும் அதில் உள்ளடக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு சமத்துவம், நீதி, அமைதி மற்றும் சுய கௌரவம் இருக்க வேண்டும்.
Ministerial Action Group to implement the HRC resolution.
When the OISL report on Sri Lanka was released in September 2015,
37வது கூட்டத்தொடரில் மனித உரிமைகள் ஆணையாளரின் வாய்மூல தெளிவுபடுத்தலின் போது அரசாங்கம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையுடன் இணைந்து சில விடயங்களை செய்வதாக காண்பிக்க முயற்சித்தாலும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கு எவ்வித அர்ப்பணிப்பையும் செய்யவில்லை என கூறியிருந்தார். குற்றங்களுக்கான இந்த அறிக்கையை மீண்டும் வலியுறுத்துகின்ற குற்றவியல் பொறுப்புக்கூறலை ஏற்படுத்துவதற்கான சர்வதேச நீதி பொறிமுறையொன்று உள்ளிட்ட ஏனைய வழிமுறைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக அங்கத்துவ நாடுகளுக்கு இந்த அறிக்கையில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. யுத்தம் நிறைவு பெற்று 10 வருடங்களின் பின்னர் தற்போதாவது சர்வதேச நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றை ஸ்தாபித்து அதனை முன்னகர்த்துவதனூடாகவே தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
International Criminal Tribunal.
இதேவேளை இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலான பிரேரணையொன்றை பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் நாளை முன்வைக்கவுள்ளன. இந்த பிரேரணைக்கும் இலங்கை இணை அனுசரணையை வழங்கி குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக மேலும் 2 வருட கால அவகாசத்தை கோருவதற்கு தயார் என அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளது.
அடுத்து சக்தியின் தேடல்.
கடந்த திங்கட்கிழமை செயலிழந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் இரண்டாவது மின் பிறப்பாக்கியின் செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை மின்சார சபை இன்று அறிக்கையொன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. மின் பிறப்பாக்கி செயலிழந்தமையினால் தேசிய மின் கட்டமைப்புக்கு 300 மெகாவாட் மின்சாரத்தை வழங்க முடியாமல் போனமையினால் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டி ஏற்பட்டது. 1.45 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் 2014ஆம் ஆண்டு நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இதுவரை பல தடவைகள் இதன் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையினால் பாவனையாளர்கள் அடிக்கடி சிரமங்களை எதிர்கொண்டனர். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்துக்காக பெற்றுக்கொண்ட கடனை இலங்கை மின்சார சபை செலுத்துவது இல்லை என்பதுடன் அது பொதுமக்களிடமிருந்து அறவிடப்படும் வரி மூலம் செலுத்தப்படுகின்ற போதிலும் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை.
ඕනම එකක් කැඩෙන්න බිඳ වැටෙන්න පුළුවන්.
පුළුවන්.
දැන් නෝරොච්චෝලේ තව බලාගාරයක් හදිසියෙ කැඩුනොත් 300ක විතර හිගයක් එනවා. එතකොට දැන් මේ දෙකම කැඩුනොත් 600ක් නැති වෙනවා. ඒක රටම කරවල. එතකොට දැන් නොරොච්චෝලේ සරණං ගච්ඡාමි විතරයි ඔබතුමාට තියෙන්නේ. අතිරික්තයක් නෑ. හදිසි අවස්ථාවක් නෑ.
ඔබතුමාත් එක්ක මම එකඟයි. මොකද අපේ අඩුපාඩු තියෙනවා. මොකද කාලයක් තිස්සේ සපුරාගත යුතු අඩුපාඩු එකපාරටම රවි කරුණානායක ඇමතිතුමා ඇවිල්ලා මාසයක් ඇතුළත ඔවා සපුරා ගන්න බැරි වෙනවා. විදුලි
දැන් මම අහන්නේ මේ රවි කරුණානායක ඇමතිතුමා ආවට පස්සේ මතුවෙච්ච ප්‍රශ්නයක් නෙමෙයි.
දිගින් දිගටම තිබ්බා.
දීර්ඝකාලීන විදුලි ජන සැලැස්මක් තියෙනවනේ. 2015 ඉඳලා මට කියන්නකෝ 2015 ඉඳලා මණ්ඩලයේ මේ වෙනකම් මොනවද කරලා තියෙන්නේ? එක බලාගාරයක් හදලා තියෙනවා.
පහුගිය කාලේ 2015 ඉඳලා 2024 කියලා ජනන සැලැස්ම අනුමත කරේ 2020 වෙනකම් විතරයි මහජන උපයෝගිතා කොමිසම සභාව. ඊට අමතරව 2017 සිට සැලැස්ම අනුමත කරේ අවුරුද්දකටත් වඩා වැඩි කාලයක් අරගෙන. ඒ වගේ යම් කාල සීමාවක් ඒ වගේ ප්‍රායෝගික ගැටලු මතුවෙනවා.
විදුලි බල මණ්ඩලයේ කාර්යභාරය කොහේන් හරි විදුලිය හොයාගෙන සපයන එක විතරද?
එහෙම නෑ. ඊට වඩා ලොකු වගකීමක් විදුලි බල මණ්ඩලයට තියෙනවා. ඒ කටයුත්තේ විශේෂයෙන්ම මේ ටික කාලයක් තුලදී අපි යෙදිලා ඉන්නවා. බොහොම මහන්සියක් අරගෙන.
மின் பாவனையாளர்களுக்கு உரிய முறையில் சேவையை வழங்குவதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொள்வதாக பதில் தலைவர் கூறினாலும் மின் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக அமைச்சரவை அனுமதித்த மாற்றுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை மின்சார சபையினால் இதுவரை முடியாமல் போயுள்ளது. அத்துடன் மின் பிறப்பாக்கில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் 50 பில்லியன் ரூபாவை விட அதிகமாகும். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாளை எதிர்பாருங்கள்.
அனுராதபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள மெத்சிறி செவன சிறுநீரக நிவாரண நலன்புரி மற்றும் ஆய்வு நிலையம் இன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய சிறுநீரக நிதியத்தின் 437 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக நோயாளர்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவதற்கு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கும் இங்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை ராணுவத்தின் ஒத்துழைப்புடன் இந்த மத்திய நிலையம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய நிகழ்வில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் திகதி நான் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய போது சுவரொட்டிகளையும் பதாதைகளையும் பயன்படுத்துவதை நிறுத்தினேன். சுற்றாடலை பாதுகாப்பதற்காகவே பொலித்தீன் பயன்படுத்த வேண்டாம் எனவும் நான் கூறினேன். அதற்காக செலவிடும் மொத்த பணத்தின் மூலம் சிறுநீரக நிதியம் ஒன்றை ஆரம்பிப்போம் என்று கூறினேன். அந்த தனிப்பட்ட கணக்கிற்கு மக்கள் மில்லியன் கணக்கான பணத்தை வைப்பு செய்தனர். நான் ஜனாதிபதியாக வானதன் பின்னர் முதலாவது வரவு செலவு திட்டத்தில் எனது தனிப்பட்ட வங்கிக் கணக்கை தேசிய சிறுநீரக நிதியமாகவே பெயரிட்டேன். அரசாங்கத்தின் ஒரு சதம் பணம் கூட செலவாகாமல் இவ்வாறான 2 பெரிய கட்டடங்களை நாம் அமைத்துள்ளோம். கடந்த வாரம் கண்டியிலும் இவ்வாறான மத்திய நிலையம் ஒன்றை எம்மால் திறந்து வைக்க முடிந்தது.
இந்த மத்திய நிலையத்தை அமைப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய அதிகாரிகள் மற்றும் நன்கொடையாளர்களுக்கு இதன்போது நினைவு சின்னங்களும் வழங்கப்பட்டன. Sri Lanka சுதந்திர கட்சியின் முன்னாள் அமைப்பாளர்கள் சிலர் கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இங்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டது.
வேட்பாளராக கோட்டாவை மஹிந்த தீர்மானித்து விட்டார் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மைத்ரியை விட கோட்டாபய பலம் வாய்ந்த வேட்பாளர். தற்போது ஏற்பட்ட நிலை தொடர்பில் ஆய்வு செய்ய வேண்டும். மைத்ரி அல்லது வேறு ஒருவரை ராஜபக்ச குடும்பத்தினருக்கு எதிராக Sri Lanka சுதந்திர கட்சியில் இருந்து வேட்பாளர் ஒருவர் நிச்சயமாக தேர்தலில் முன்னிறுத்தப்பட வேண்டும். அதற்காக நாம் அழுத்தம் கொடுப்போம்.
ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමා ජනාධිපති අපේක්ෂකයා බවට පවුල විසින් තෝරා පත් කරගත්තම මේ නිවත එස්.පී.
ஜனாதிபதி வேட்பாளராக கோட்டாபய ராஜபக்சவை குடும்பத்தினரால் தெரிவு செய்யப்பட்டால் SP Dissanayake, Susil Premajayantha, Dilan Perera ஆகியோர் எங்கே? மைத்ரிபாலவை இன்று அவர்கள் தனிமைப்படுத்தியுள்ளார்கள்.
දිසානායකලා සුසිල් ප්‍රේමජයන්තලා ඩිලාන්ලා කොහොමද අද මෛත්‍රීපාල මහත්තයා තනි කරලා මේගොල්ලෝ.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நியமிக்கப்படுவார் என்ற வாக்குறுதிக்கு அமையவே பிரதமராகுவதற்கான திருட்டு பாதையொன்றை அமைத்தனர்.
ඉදිරි ජනාධිපතිවරණයේදී අපේක්ෂකත්වය දෙනවා කියලා පොරොන්දුවක් උඩ තමයි ඔයි අගමැති වෙන්න වර පාර කපාගත්තේ.
இறுதியில் பிரதமராகி எதிர்க்கட்சி தலைவராகி Sri Lanka சுதந்திர கட்சியையும் கட்சி தலைமைத்துவத்தையும் பாதிப்புக்குள்ளாக்கினார்கள்.
අන්තිමේදී පාර කපාගෙන අගමැති වෙලා අන්තිමේදී විපක්ෂ නායකත්වලා Sri Lanka නිදහස් පක්ෂයටයි පක්ෂ නායකයෝ පක්ෂෙන් ඇවිල්ලා තරඟ කරලා දිනා ගන්න පුළුවන්.
இவ்வாறு Sri Lanka சுதந்திர கட்சிக்குள் பிரவேசித்து மஹிந்தவுக்கும் கோட்டாபயவுக்கும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியும்.
නෑ, මෛත්‍රී ජනාධිපතිතුමා හම්බුනේ කී පාරක් හම්බුණාද කියලා අහන්නේ.
අපිට අවශ්‍ය නෑ හම්බ වෙන්න අවශ්‍ය නෑ.
මොකටද ජනාධිපතිතුමා ඔබතුමාලා මග අරිනවා නම් ප්‍රතික්ෂේප කරනවා නම් මොකටද ඔය මතේ?
ගහලා නිදහස් පක්ෂ.
ජනාධිපතිතුමා නෙමෙයි Sri Lanka නිදහස් පක්ෂය කියන්නේ.
ඔය ඇතැම් අය කරන ප්‍රකාශවල මූලය උපදින්නේ එක්සත් සමහර මූලයන් උපදින්නේ එක්සත් ජාතික පක්ෂයට යන්න සැලසුම් කරලා තියෙන අය.
இவ்வாறு கூறுபவர்களின் ஆரம்பம் ஐக்கிய தேசிய கட்சி. சிலர் ஐக்கிய தேசிய கட்சிக்கு செல்வதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள். சிலர் தமது அமைப்பு தொடர்பில் எந்தவித புரிந்துணர்வும் இல்லாத, மதிப்பீடு செய்யாத மேதாவிகளாகவே உள்ளவர்கள்.
අධි පක්ෂ වලින් ඉන්න අය.
கடந்த 4 வருடங்களில் அரசு நிறுவனங்களில் இடம்பெற்றதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் பணி நேற்று நிறைவு பெற்றது.
ஜனவரி 15ஆம் தேதியில் இருந்து 2018 டிசம்பர் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் அரச நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ளதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளும் நோக்கில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் நேற்று மாலை 5 மணிக்கு நிறைவடைந்ததுடன் ஆணைக்குழுவுக்கு 1142 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதில் 48 முறைப்பாடுகள் ஆரம்ப விசாரணைகளுக்காக விசேட போலீஸ் பிரிவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார்.
பாரிய ஊழல் மோசடிகள் இடம்பெற்ற நிறுவனங்களாக சுகாதார அமைச்சின் கீழ் இருக்கும் நிறுவனங்கள், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், ஸ்ரீலங்கன் விமான சேவை, விவசாய அமைச்சின் கீழ் காணப்படும் சில நிறுவனங்கள் அடங்குவதாக ஜனாதிபதி ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் உயர் அதிகாரிகள் ஊழல் மோசடிக்கு பழக்கப்பட்டுள்ளமை கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளை ஆராயும் பொழுது தெரிய வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை 150வது வருட நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட வைபவங்களின் பொழுது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் அதன் ஆரம்பகட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர்களான மலிக் சமரவிக்ரம, கபீர் ஹாஷிம், அகிலவிராஜ் காரியவசம், லக்ஷ்மண் கிரியல்ல உள்ளிட்ட தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலரும் பிரதமரின் ஆலோசகர் ஆர். பாஸ்கரலிங்கத்துக்கு எதிராகவும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதேவேளை இலங்கையை பாதுகாக்கும் அமைப்பினால் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் நேற்று மற்றுமொரு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சத்தோச நிறுவனம் ஊடாக அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் கடந்த காலத்தில் 4500 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பணத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியுள்ளதாக அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
රටේ දිගින් දිගටම සිද්ධ වෙන
நாட்டில் தொடர்ந்தும் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் நாம் முறைப்பாடுகளை செய்கின்றோம். எனினும் அந்த அமைச்சர்களுக்கு எதிராக தண்டனை நிறைவேற்றப்படுவதை எம்மால் காண முடியாது. ஆகவே எதிர்வரும் 2-3 மாதங்களில் சரியான முறையில் விசாரணைகள் இடம்பெறும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ජනාධිපතිතුමා කොමිසම් සභාවෙන් අනිවාර්යයෙන්ම සාධාරණයක් ඉෂ්ට වෙයිද?
අපට මහ බැංකුව
மத்திய வங்கியில் இடம்பெற்ற முருகல் மோசடி தொடர்பில் விசாரணை செய்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து ஜனாதிபதி நேற்றும் கருத்து வெளியிட்டார். ஜனாதிபதி அந்த விடயத்தில் சிக்கியுள்ளார். கடந்த காலத்தில் சிங்கப்பூர் உடன்படிக்கை தொடர்பிலும் நாம் முறைப்பாடு செய்தோம். எனினும் மலிக் சமரவிக்ரம சுதந்திரமாக இருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் தொடர்பிலும் நாம் முறைப்பாடு செய்துள்ளோம். ஆனால் 6 மாதங்களில் இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு கலைக்கப்பட்டு சிங்கப்பூர் உடன்படிக்கைக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படுமா என சிந்திக்க வேண்டியுள்ளது.
අපට තියෙන්නේ.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மகளிர் தின நிகழ்வு ஹட்டனில் இன்று நடைபெற்றது.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
கொஞ்சம் பேர் மலையகத்தில் மாட்ட வேணும்னு சொல்லி பெண்கள் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்கு வீடு வேணாம், காணி வேணாம், எங்கள் தலைவர் தான் வேணும்னு சொல்லி தலைவர் என்ன போய் சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு கூட்டமும் இருக்கு. அதே குழந்தை எடுக்கிறது, அதே காலில் போயிட்டு வேலைக்கு அந்த மட்டும் வேலை செய்யறது, அதே லயத்தில் இருக்கிறது. அவங்களுக்கு வெளி உலகம் கூட பெரிய அளவில் தெரிய மாட்டேங்குது. இதற்கு முழுக்க காரணம் வந்து மலையகத்தில் இருந்த தொழிற்சங்க தலைவர்கள், வேறு யாரும் இல்லை. பிரதேச சபை தேர்தலில் நாங்களும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். அதில் நிறைய பெண்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. மாட்டுக் கட்சியில் கேட்டவங்க நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் சாப்பாடும் சாராயமும் மாற்றிருக்கு வந்து. ஆனால் என்னைய பொறுத்தளவில் எத்தனை பேரை தோத்தாலும் நான் சாராயம் கொடுக்கறதா இல்லை.
நான் சாராயம் கொடுக்கறதுக்கு அல்ல, என்னை பொறுத்தவரை மட்டும் இந்த மக்களுக்கு காணி உரிமையை வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு வீடு உரிமையை வாங்கி கொடுக்கணும், மற்ற சமூகமாக போல இணையாக வாழணும்னு சொல்லி தான் நான் போராடிட்டு இருக்கேன். நான் தொழிற்சங்கங்களுக்கு அப்பால் பட்டு அரசாங்கத்தோட பேசி 50 ரூபா கூட்டி வந்திருக்கோம். அடுத்த கிழமை கேபினட் பேப்பர் வருது. மே மாசத்துல இருந்து உங்களுக்கு 50 ரூபா கிடைக்கும். நீங்க யாரும் பயப்படாங்க, யாருக்கும் பயப்படாங்க. நான் சொன்னா செஞ்சு தருவேன். நான்.
நாடளாவிய ரீதியில் பல ஆலயங்களில் பங்குனி உத்திர மகோற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன.
தலைநகரில் புகழ்பூத்த சிவாலயமான கொச்சிக்கடை பொன்னம்பல வாணேஸ்வரர் தேவஸ்தான மகோத்சவத்தின் ரதோற்சவம் இன்று நடைபெற்றது. இன்று அதிகாலை முதல் நடைபெற்ற சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளை அடுத்து உற்சவ மூர்த்திகள் வெளி வீதிக்கு எழுந்தருளினர். ஸ்ரீ சோமஸ்கந்தமூர்த்தி, அம்பாள் மற்றும் சண்டேஸ்வரர் ஆகியோர் ரதங்களில் ஆரோகணிக்கப்பட்டதும் பெருந்திரளான பக்தர்கள் வடம் பிடித்தனர். பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களையும் இதன்போது நிறைவேற்றினர். பங்குனி உத்தர திருநாளான நாளை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளது. ஈழத்து சிதம்பரம் என போற்றப்படுகின்ற யாழ் காரைநகர் திண்ணளபுரம் சிவன் கோவில் பஞ்சரத பவனி இன்று நடைபெற்றது. விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் ஒரு தேரிலும், ஐயனார், சோமஸ்கந்தர், அம்பாள், சண்டேஸ்வர பெருமான் ஆகியோர் தனித்தனி தேரிலும் எழுந்தருளினர். காரைநகர் சிவன் கோவில் மகோத்சவத்தில் 9ஆம் திருவிழாவாக தேர் திருவிழா நடைபெறுகின்றது. பெருந்திரளான அடியார்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலய ரதோற்சவமும் இன்று நடைபெற்றது. இன்று அதிகாலை முதல் நடைபெற்ற பூஜை வழிபாடுகளை அடுத்து ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் சர்வ அலங்காரங்களுடன் ஆலய உள்வீதி மற்றும் வெளிவீதி எழுந்தருளினார். தொடர்ந்து ரத ஆரோகண உற்சவம் நடைபெற்றது. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகின்ற திருகோணமலை பத்ரகாளி அம்பாள் ஆலய மகோத்சவத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் சேர்ந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பு பத்திரமுல்லையில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
இன்று இலங்கையிலே வேலைவாய்ப்பற்ற பட்டதாரிகள் பெரும்பாலாக இருப்பது வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் தான். சம்பந்தன் ஐயாக்கு வீடு வண்டி கொண்டாரு, அவங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு தேவைகளை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். ஆனால் வேலைவாய்ப்பை பற்றி கதைங்கன்னு சொன்னா அரசாங்கத்துக்கிட்ட இதா வேலைவாய்ப்பை கதைச்சா எங்களோட உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சம்பந்தன் ஐயா சொல்றார். நீங்க ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? 10 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று. இன்னும் நான் நினைக்கிற 10% இல்லை, 1% கூட வேலைவாய்ப்புகளை உருவாக்க இல்லை. எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள் முதலில் முதலாளிமார் சம்மேளனம் 1000 ரூபா தாரேன்னு. தோட்ட தொழிலாளருக்கு 1000 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடிய திறமை இந்த தமிழ் அரசியல்வாதிகளிடம் இல்லை. நான் ஒரு சவால் விடுகின்றேன். ஏப்ரல் 5ஆம் தேதி வரவு செலவு திட்டத்துக்கு முன்பாக இந்த 50 ரூபாவை வரவு செலவு திட்டத்துள்ளுக்கு உள்வாங்குங்கள்.
சிரச தொலைக்காட்சியில் நேற்று ஒளிபரப்பான சட்ட நிகழ்ச்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சர், இலங்கை கிரிக்கெட் நிறுவன அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை கிரிக்கெட் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
පැහැදිලිව ඇටර්නි ජෙනරල්ගේ
சட்டமா அதிபரின் அறிக்கையுடன் பழைய அறிக்கைகளையும் ஒன்று சேர்த்து இதனை மேற்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு இடம் இருக்க வேண்டும் அல்லவா?
නැත්නම් මොකක් හරි තැනක් තියෙන්නේ මම පටන් ගන්න.
ඒක අපිත් බලාපොරොත්තු වෙයි.
சரியான விடயத்தை நேர்த்தியான கோணத்தில் செய்ய முடியும் என நம்புகின்றேன்.
හරි දෙයට හරි විදියට කටයුතු කරන්න බලාපොරොත්තු.
කටයුතු කරයි කියලා.
දැන් අර්ජුනලා අරවින්දලා ඉවත් වෙලා ගියාට පස්සේ මහේලා සංගලා ඒ තත්ත්වයට ආවා.
அர்ஜுன ரணதுங்க, அரவிந்த் டி சில்வா உள்ளிட்ட தரப்பினர் ஓய்வு பெற்றதன் பின்னர் சங்கக்கார, மஹேல ஜெயவர்தன் ஆகியோர் அந்த இடத்தை பூர்த்தி செய்தனர்.
ඉතින් මෙහෙම මේ විශ්‍රාම යන නැත්නම් ඉවත් යන ක්‍රීඩකයන් වෙනුවෙන් ක්‍රීඩකයන් ගොඩනගන්න පවත්වනවා.
அவ்வாறு ஓய்வு பெற்றவுடன் அவர்களுக்கு நிகரான மாற்று வீரர்களை உருவாக்க வேண்டும்.
ඒ දේ මේ මෑතකදී සිදු වුණාද නැද්ද කියන එක මෙතන ප්‍රශ්න තියෙනවා.
இடைப்பட்ட காலத்தில் அது நடந்துள்ளதா என்பது கேள்வியை தோற்றுவிக்கின்றது. அவ்வாறு நடைபெறவில்லை அல்லவா?
නෑ, තාමත් නෑ.
நான் முன்னர் குறிப்பிட்டது போல பாடசாலை மட்டத்திலிருந்தே வீரர்களை உருவாக்க வேண்டும்.
තාක්ෂණය මම හිතන්නේ ගොඩක් වෙලාවට තාක්ෂණය උගන්වන්නට ඕන මම කලින් කිව්වා වගේ පාසල් මට්ටමින් ලෙඩට හැදෙන්නට ඕන.
அவ்வாறு செய்யவில்லையாயின் வீரர்கள் தேசிய அணிக்குள் உள்வாங்கப்படும் போது தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினை ஏற்படும்.
මේ පාසල් මට්ටමින් හැදෙන්නේ නැත්නම් මේ ජාතික කණ්ඩායමට ආපුවම තාක්ෂණය හදන එක මං හිතන්නේ ඒක පිළිගන්න පුළුවන් කමක් නැහැ.
அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ඇන්ජලෝ මැතිව්ස් ඉන්ජර් වුණා, ෆාස්ට් බෝලර්ස්ලා තුන් හතර දෙනෙක් ඉන්ජර් වුණා.
ஏஞ்சலோ மேத்யூஸ் உபாதைக்குள்ளானார்.
ඒ වගේ ඉන්ජර් වෙච්ච අවස්ථාවල මේගොල්ලෝ රීප්ලේස් කරන්න ප්ලේයර්ස්ලා නෑ.
3-4 வேகப்பந்து வீச்சாளர்களும் உபாதைக்குள்ளானார்கள். அவ்வகையான சந்தர்ப்பங்களில் அவர்களது வெற்றிடத்தை நிரப்புவதற்கான மாற்று வீரர்கள் இருக்கவில்லை.
ගැටලුවක් තියෙනවා. මොකද මට දැන් බන්දු ඒගොල්ලන්ගේ
சிலரது பந்துவீச்சு முறை தவறானது என எண்ணுகின்றேன். நான் பயிற்றுவிப்பாளர் இல்லை அல்லவா? என்னால் பயிற்றுவிப்பாளர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. எனினும் வேகப்பந்து வீச்சாளர்கள் என்ற ரீதியில் இவர்களது பந்துவீச்சு முறைமை பிழையானது என்பது மாத்திரம் எனக்கு புரிகின்றது.
ඒගොල්ලෝ ඩිස්පොසිෂන් එක හරි නෑ කියලා.
இத்துடன் Newsfirst இன்று 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.